சின்ன பொண்ணு, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா?
டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கேன். பார்த்தா தெரியல, கூட்டிக்கிட்டு தான் இருக்கேன். சரி, நீங்க இன்னும் வேலைக்கு கிளம்பாம என்ன இப்படி நிக்கிறீங்க?
சின்ன பொண்ணு, இன்னைக்கு லீவுடி, அதான் கிளம்பாம இருக்கேன்.
ஓ அப்படியாங்க, சரி சரி.
சின்ன பொண்ணு, இன்னைக்கு வேற நான் வீட்டுல இருக்கேன். இன்னைக்கு ஸ்பெஷலா ஏதாவது செஞ்சு தரியா?
என்னது பெசலாவா? என்ன வேணும்?
எனக்கு சிக்கன் பிரியாணி சாப்பிடணும் போல இருக்கு சின்ன பொண்ணு. சிக்கன் பிரியாணியும் சிக்கன் 65 செஞ்சு தரியா?
ஏங்க, உங்களுக்கு பிடிச்சதை செஞ்சு கொடுக்கத்தானுங்க நான் இருக்கேன். எனக்கு ஓகே தான். ஆனாலும் அத்தைகிட்ட போய் ஒரு வார்த்தை கேட்டுக்கிறங்க.
எங்க அம்மா என்ன சொல்ல போறாங்க? எனக்கு பிடிச்சதான் சமையன்னு சொல்ல போறாங்க.
ஓ அப்படியா? உங்க அம்மா உங்களுக்கு பிடிச்சதை தான் செய்ய சொல்லுவாங்களாக்கு. போய் கேட்டு பாருங்க ஃபர்ஸ்ட்.
இந்தா நான் போய் கேக்குறேன் சின்ன பொண்ணு, நீ வேலையெல்லாம் முடிச்சிட்டு வா.
இந்த வீட்டுல நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்கவே நடக்காது. என் மாமியார் என்ன நினைக்குதோ அதை தான் சமைச்சு சாப்பிட சொல்லும். ஏதாவது கறி மீன் சாப்பிடணும் போல இருக்குன்னு என் மாமியார்ட்ட சொன்னா போச்சு. அப்படிலாம் திங்க கூடாதுமா, சாமி இருக்கு பூதம் இருக்கு, இப்படிலாம் திங்க கூடாது, வாயை கட்டுப்படுத்தணும்னு சொல்லும். இப்ப மயம் போய் கேட்க போயிருக்காங்க. மயன்ட்ட என்னத்த சொல்லுதுன்னு நம்மளும் போய் பாப்போம். பாதி கூட்டினதோட கிடைக்கே. சரி வந்து கூட்டிக்கிருவோம், நம்ம தானே வேலை பார்க்க போறோம்.
ஐயார கொண்டையில தாழம்பூவா திறந்து பார்த்தா ஈரும் பேணுமா. எங்க உள்ள சிறுக்கிய கல்யாணம் பண்ணி இங்க கூட்டிட்டு வந்தா எடுபட்டு பேசுறாளே இங்க வந்து ஏன் மகளையே. என் புள்ள பாண்டிக்கு நல்ல படிச்ச பிள்ளைகளா அழகு விட்ட பிள்ளைகளா மாப்பிள்ளை கேட்டு வரத்தேன் செஞ்சாங்க என் வீட்டுக்கு. நான் படிச்ச பிள்ளைகளா எடுத்தா வீடடங்கி இருக்காதுன்னு சொல்லி கிராமத்துல போய் எடுத்தேன். அடங்கி ஒடுங்கி இருந்து மாமியார மதிக்கும் அப்படின்னு நினைச்சா என்னையவும் என் மகளையும் ஓட ஓட விரட்டுறாளே குந்தாணி சிரிக்கி. நம்மளும் போனா போகுது போனா போகுதுன்னு விட்டா ரொம்ப தான் ஆட்டம் அதிகமாயிருச்சு. இனிமே இப்படி விடக்கூடாது. என் மகன் பாண்டி வரட்டும். என்ன இம்புட்டு நேரம் ஆயிருச்சு, பாண்டியவும் காண. நம்ம ஏதாச்சும் பேசணும்னு நினைச்சாத்தே வரவே மாட்டேன். என் மகளுக்கு மருமையனுக்கு ஒரு வாய் சோறு போட முடியாத சிரிக்கியால ஆயிருக்கா. சோறு பொங்காம ரூமுக்குள்ளேயே நல்லா படுத்து உறங்குறாளே. என் கை காசு 200 ரூபாய கொடுத்து என் மகளையும் மருமையனையும் ஹோட்டல்ல சாப்பிட சொல்லி வழி அனுப்பி வச்சுட்டு வாரேன். ஆட்டமாடி காட்டுற ஆட்டம் என் புள்ள வரட்டும்.
என் பொண்டாட்டி நான் வீட்டுக்கு போன உடனே ரொம்ப ஆச்சரியப்பட போறா. அவளுக்கு நாளைக்கு பிறந்த நாள் இல்ல, அவளுக்கு ஒரு பட்டு சேலையா எடுத்துட்டு வந்திருக்கேன். எங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சு இத்தனை வருஷத்துல ராணி அது வேணும் இது வேணும்னு ஆசைப்பட்டு கேட்டதே கிடையாது. நானா விருப்பப்பட்டு தான் வாங்கி கொடுப்பேன். வாங்கி கொடுத்தாலும் ஏன் மாமா காசை செலவு பண்றீங்கன்னு சொல்லி கிளிக்கத்தான் செய்வா. ராணி கலருக்கு ஏத்த மாதிரியே ரோஸ் கலர் பட்டு சேலை எடுத்து கொடுத்துருக்கேன். அவளுக்கு ரோஸ் கலர்னா ரொம்ப பிடிக்கும். சேலையை பார்த்துட்டு ஆச்சரியப்பட போறா.
பங்கஜம்!
என்னங்க ஆச்சு? ஏன் சத்தம் போடுறீங்க?
உன் புள்ள பண்ணுன வேலைக்கு சத்தம் போடாம என்ன செய்யறது?
ஏங்க என்னங்க சொல்றீங்க? கமலி ரூமுக்குள்ள தூங்கிக்கிட்டு தானே இருக்கா?
அடியே, என் பெத்த மகளை சொல்லலடி, உன் ஆசை மயனத்தைன்னு சொல்றேன்.
ஏங்க என்னாச்சு சிவாக்கு? அவன் ஆபீஸ்க்கு போயிட்டு இன்னும் வரலையே. என்னங்க ஏன் இப்படி கோவமா இருக்கீங்க? என்னன்னு சொல்லுங்கங்க. சிவா, ஏய் என்னடா பண்ணுன? அப்பா ஏன் கோவமா இருக்காங்க? சிவா என்னடா ஆச்சு? ஏய் நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்கேன், நீ மூஞ்சிய கூட பார்க்காம நீ பாட்டுக்கு போய்கிட்டு இருக்க. என்னடா ஆச்சு? ஏய் சிவா என்னடா ஒண்ணும் பேசாம போற?
உன் மயன் பண்ணுன வேலைக்கு உன்கிட்ட பேசிட்டா போவான்?
என்னங்க என்ன ஆச்சு? நீங்களும் வந்து கத்திக்கிட்டு இருக்கீங்க. சிவாட்ட பேசினாலும் பேச மாட்டான். என்னங்க ஆச்சு சொன்னா தானே தெரியும்.
புள்ளைய பெத்து காசு பணம் செலவு பண்ணி நல்லா படிக்க வச்சு பெரிய கம்பெனில போய் உக்காந்து வேலைய பாருடான்னு சொன்னா உன் புள்ள வேலைய மட்டும் பாக்கலடி. நம்ம கம்பெனில வேலை பாக்குற ஒரு புள்ளைய இழுத்துக்கிட்டு ஊர் ஊரா சுத்திக்கிட்டு திரியிறாண்டி உன் புள்ள, பீச்சு பார்க்குன்னு.
என்னங்க சொல்றீங்க? என் புள்ள சிவா அப்படிப்பட்ட ஆளே இல்லைங்க. என் புள்ள நல்ல புள்ள, அப்படிலாம் பண்ணிருக்க மாட்டான். நீங்க யாரோ பேச்ச கேட்டுட்டு வந்து என் புள்ளைய சந்தேகப்படாதீங்க. நம்ம புள்ள அப்படிலாம் பண்ண மாட்டாங்க. நம்ம புள்ள அப்படிலாம் பண்ண மாட்டான்.
அடியே பங்கஜம், நான் யாரு பேச்சையும் கேட்கலடி, என் கண்ணால பார்த்தேன்டி, என் கண்ணால பார்த்தேன்.
நீங்க கண்ணால பாத்தீங்களா? என் பெத்தம்மை அப்படி பண்ற ஆளு கிடையாது. என் புள்ள என்னை ஏமாத்திட்டானா?
அடியே பங்கஜம், இப்ப அழுது புலம்புனா என்னடி செய்யறது? புள்ளைக்கு ஓவர் பாசத்தை கொடுத்து செல்லம் கொடுத்து வளர்த்தியில, அதான் உனக்கே ஆப்பு வச்சுட்டு போயிட்டான். நம்ம தகுதி தராதரம் என்ன அதையெல்லாம் மறந்து புட்டு நம்ம கம்பெனில வேலை பார்க்குற ஒரு சிறுக்கிய கூட்டிக்கிட்டு ஊரு ஊரா சுத்திக்கிட்டு இருக்கானே.
ஏங்க ஏதாச்சும் வேலையா கூட அவங்க ரெண்டு பேரும் போயிருக்கலாம்ல. நீங்க எதுவும் தப்பா நினைச்சிருப்பீங்கங்க.
அட நிறுத்துடி. கையும் களவுமா மாட்டின பின்னாடி என்னடா ரெண்டு பேரும் சுத்திக்கிட்டு இருக்கியன்னு கேட்டதுக்கு அந்த புள்ள சொல்லுது, நாங்க ரெண்டு பேரும் விரும்புறோம் சொல்லுது. அதுவும் சிவா முன்னாடியே. இது என்ன வேலைக்கு போறதா?
அந்த புள்ள விரும்புறேன்னு சொல்லுச்சா?
உன் மயனும் தாண்டி சொன்னா கட்டுனா இந்த புள்ளையத்தையும் கட்டுவேனு.
ஐயோ கடவுளே கடவுளே கடவுளே, என்னத்த சொல்ல?
நல்லா அடிச்சுக்கடி, அடிச்சுக்க. புள்ளைய வளர்க்க தெரியாம வளர்த்தா இப்படித்தே ஆகும். எனக்கு வார கோபத்துக்கு நானே உன்னை அடிச்சு கொன்றான் போல இருக்கு. புள்ளையா வளர்த்திருக்க புள்ளைய அடச்சி.
ஏ ஆத்தே, இந்த முட்டி வலி பாடா படுத்துது. வீட்ல ஒரு வேலையும் செய்யறதில்ல, இந்த சோபாலதே உட்கார்ந்து கிடக்கேன். ஆனாலும் சுருக்கு சுருக்கு சுருக்குன்னு குத்திக்கிட்டு இருக்கு.
அம்மா.
ஆளே சின்ராசு, என்னல வேலைக்கு கிளம்பலையா?
இல்லம்மா, இன்னைக்கு எனக்கு லீவு, அதான் வீட்டுல இருக்கேன்.
அப்படியால காலை சாப்பாடு சாப்பிட்டுட்டு ரூமுக்குள்ள ரெஸ்ட் எடு.
ஆமாமா, நானும் அறக்க பறக்க ஓடுறேன்ல, ரெஸ்டே இல்லம்மா. சாப்பிட்டுட்டு தூங்க தான் போறேன். அம்மா, மத்தியானத்துக்கு என்ன சாப்பாடுமா செய்ய போறீங்க?
நேத்து சந்தையில அங்க போய் நல்ல பரும் பாவக்காய வாங்கி வச்சிருக்கேன்ல, பாவக்காய் புளிக்குழம்பும் கத்திரிக்காய் பொரியலும் வைக்க சொல்லலாம்னு இருக்கேன்.
என்னது, பாவக்காய் புளிக்குழம்பும் கத்திரிக்காய் பொரியலுமா? ஏ
ஏல, என்னல திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு கிடக்க?
அம்மா, அது ஒண்ணும் இல்லம்மா, இன்னைக்கு ஒரு நாள் தான் எனக்கு லீவு, நான் வீட்டுல தானேம்மா இருக்கேன். எனக்கு சிக்கன் பிரியாணியும் சிக்கன் 65யும் சாப்பிடணும் போல இருக்குமா, வாங்கி செய்ய சொல்லுமா சின்ன பொண்ணுவ.
ஏல, என்னல சின்ன பிள்ளை மாதிரி சிக்கன் பிரியாணி சிக்கன் 65 சொல்லிக்கிட்டு இருக்க? இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, உனக்கு சாம்பார் வச்சா பிடிக்காதேன்னு சொல்லி இருக்கேன். பாவக்காய் புளிக்குழம்பும் கத்திரிக்காய் பொரியலும் செய்ய சொல்லலாம்னு இருக்கேன்.
அம்மா, எனக்கு பாவக்காய் புளிக்குழம்பு பிடிக்காதுமா.
ஏல, எனக்கு மட்டும் பிடிக்குமால? சுகருக்கு அதெல்லாம் நல்லதுல.
அம்மா, எனக்கு சுகர் இல்ல இல்லம்மா, நான் எதுக்குமா சாப்பிடணும்? நீ பாவக்காய் புளிக்குழம்பும் கத்திரிக்காய் பொரியலும் சாப்பிடுமா, நான் சிக்கன் பிரியாணியும் சிக்கன் 65யும் சாப்பிடுறேன்.
ஏல, நாலு கிழமை செவ்வாய் வெள்ளின்னு பார்க்காம கறி மீன் சிக்கன் சொல்லிக்கிட்டு இருக்கியே, குடும்பம் எப்படில விளங்கு?
அம்மா, என்னம்மா அந்த காலத்து ஆளு மாதிரியே இருக்க? இப்ப டெக்னாலஜி எல்லாமே வளர்ந்து போயிருச்சுமா, நாலு கிழமையெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியமே இல்ல. நம்மளுக்கு என்ன பிடிக்குதோ அதை வாங்கி நல்லா சாப்பிட்டுட்டு போய்கிட்டே இருக்கணுமா.
ஓஹோ, இப்ப தானே புரியுது. அங்க சாவிய குடுக்கவும் இங்க வந்து பூம்பு மாடு மாதிரி டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கு. உன் பொண்டாட்டி சொல்லிவிட்டாளாக்கு இன்னைக்கு சிக்கன் சாப்பிடணும் மட்டன் சாப்பிடணும்னு.
கிழட்டு மூதேவிக்கு என்னை பத்தி பேசாம இருக்கவே முடியாது. என்னை பத்தி பேசினாதான் தூக்கமே வரும் போல இருக்கே.
அம்மா, அவ ஒண்ணுமே சொல்லலம்மா, எனக்கு தான் சிக்கன் பிரியாணியும் சிக்கன் 65யும் சாப்பிடணும் போல இருக்குன்னு சொன்னேன். அவ என்னத்தை வாங்கி கொடுத்தாலும் நான் சமைக்கிறேன் சொன்னா.
அப்ப நல்ல சிக்கனை நல்லா சமைச்சு சாப்பிடலாம் தானே என்கிட்ட அவளுக்காக வந்து பேசிக்கிட்டு இருக்க? நீ ஒரு ஆம்பளை பையன், உனக்கு ஒரு கூறு மண்ணும் தெரியாது. ஒரு வெள்ளி செவ்வாய் நல்ல நாள் பொழுதுக்கெல்லாம் இப்படி கறி மீனுன்னு எடுக்க முடியுமா? வீட்டுக்கு வாழ வந்த மருமகள்ல புத்திமதி சொல்லணும். அப்படிலாம் இருக்க கூடாதுங்க. ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் சிக்கன் மட்டன் தான் எடுத்து சாப்பிடணும், அதுவும் நல்ல நாள் பெரிய நாள் வந்து அதுவும் எடுக்க கூடாதுங்க அப்படின்னு புத்திமதி சொல்லணும். என் வீட்டு மருமக காரி இருக்காளே காரி, அவ சரியான கிரிமினலு. கறி மீன் வாங்கிட்டு வந்து சமைச்சா நல்லா மூக்கு பிடிக்க திங்கலாம்ல, நல்ல பிளான போட்டுக்கிட்டு இருக்கா அவளை இருக்கு.
ஏ கிழட்டு மூதேவி, இந்த வீட்டுக்கு கல்யாணம் முடிச்ச நாள்ல இருந்து மீனை சமைங்க கறியை சமைங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லி இருப்பனா? கிழட்டு மூதேவிக்கு பிடிச்சதும் என் புருஷனுக்கும் பிடிச்சதும் தானே செஞ்சு செஞ்சு குடுக்குறேன். நல்ல மூக்க முட்டை தின்னுட்டு மிச்ச மீதியை தானே எனக்கு போடுறீங்க. நான் பாட்டுக்கு செவனேன்னு இந்த வீட்டுல அக்கடான்னு இருக்கேன். என்னையவே கிளடி வம்புக்கு இழுத்து இழுத்துல விடுறா மனுஷி.
ஏம்மா, ஏமா இப்படி கோவப்படுற? சின்ன பொண்ணு எதுவுமே கேட்கலமா, எனக்கு தான் சாப்பிடணும் போல இருந்துச்சு. சின்ன பொண்ணுகிட்ட கேட்டேன், சின்ன பொண்ணு தான் அத்தைகிட்ட கேளுங்க, அத்தை சரின்னு சொன்னா நான் சமைச்சு தரேன் தான் சொன்னாமா. அம்மா, இன்னைக்கு சிக்கன் மட்டன்லாம் வேணாம்னு சொல்றீங்கல்ல, சரி என்னத்தையாவது சமைங்க.
வீட்டுக்கு வாழ வந்த சிறுக்கி ஒழுங்கா இருந்தா இப்படி எல்லாம் பேசுவானா? செவ்வாய்க்கிழமை அதுவுமா கறியும் சொல்றான், மீனும் சொல்றான், மட்டனும் சொல்றான். நம்ம இப்படி இருக்கிறப்பவே புருஷனும் பொண்டாட்டியும் நாலு கிழமை பார்க்காம கறி திங்கிறதுக்கு இப்படி அலையுறாங்க. நம்ம மட்டும் மண்டைய போட்டா நாளும் கிடையாது, கிழமையும் கிடையாது, நல்ல நாளும் கிடையாது, பெரிய நாளும் கிடையாது போல இருக்கு.
சின்ன பொண்ணு.
வாங்க மாமா வாங்க.
என்ன இவ ஒரு தினுசா பேசுறா? நம்மளும் அம்மாவும் பேசிக்கிட்டு இருந்ததை கேட்டிருப்பாளோ?
என்னங்க என்னைய பார்த்துட்டு பேய் பிசாச பார்த்த மாதிரி திரு திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கீங்க? சிக்கனை வாங்கிட்டு வந்துட்டீங்களா? நான் எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுட்டேங்க, சீக்கிரம் கொடுங்க, போய் சமைக்கிறேன்.
சின்ன பொண்ணு, உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? நானும் எங்க அம்மாவும் பேசிக்கிட்டு இருந்ததை கேட்டுட்டு என்னை நக்கல் பண்ணிக்கிட்டு இருக்க. சின்ன பொண்ணு, நானும் எங்க அம்மாவும் பேசுனதை கேட்டிருப்ப.
ஏங்க நான் ஒண்ணும் கேட்கலையேங்க, எனக்கே 1008 வேலை இருக்கு, கொள்ளைய கூட்டி தள்ளிக்கிட்டு இருக்கேன், நான் வந்து கேட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
சின்ன பொண்ணு கேட்டும் கேட்காத மாதிரி இருக்க. சரி போ, எங்க அம்மா இன்னைக்கு பாவக்காய் புளி குழம்பும் கத்திரிக்காய் பொரியலும் செய்ய சொல்லிட்டாங்க. சின்ன பொண்ணு, கவுச்சி எடுக்க வேணாம்னு சொல்லிட்டாங்க.
ஓ அப்படியாங்க, சரிங்க சரிங்க, நீங்க எது சொல்றீங்களோ அதை செய்யறதுக்கு தானே நான் இந்த வீட்டுல இருக்கேன். ஏங்க பாவக்காய் புளிக்குழம்பு வைக்கணுமா இல்ல பாவக்காய் ஃப்ரை பண்ணணுமா? ஒழுங்கா கேட்டுட்டு வந்து சொல்லுங்க உங்க அம்மாட்ட.
அம்மா, எங்க அம்மா சொன்னதை நான் வந்து உங்ககிட்ட சொல்லிட்டேமா. பாவக்காய் புளிக்குழம்பு வச்சு கத்திரிக்காய் ஃப்ரை பண்ணிரு சொன்னாங்க. நீனாச்சு எங்க அம்மாவாது. நான் ரூமுக்குள்ள போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க போறேன், ஆளை விடுங்க. ச்சே, இந்த பாவக்காய் புளிக்குழம்பு சாப்பிடுறதுக்கு தான் இங்க இருந்தனா? இது தெரிஞ்சிருந்தா வேலை இல்லாட்டியும் வேலைக்கு போயிருப்பேனா? ஹோட்டலு கேண்டீன்ல நல்ல சிக்கன் ஃப்ரை வாங்கி தின்னுக்கிட்டு என்ஜாய் பண்ணி இருந்திருப்பேன்.
என் வீட்டுக்காரர் இருக்காரே, வீட்டுக்காரரு என்கிட்ட தான் கத்த வேண்டியது, அம்மாவை கண்டு அப்படி நடிக்க வேண்டியது.